கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி பஞ்சாயத்து பெத்தகுள்ளு வருவாய் கிராம சர்வே எண் 18/3-இல் சின்ன முனியப்பா என்பவர் 1980-இல் லட்சுமி அம்மா என்பவரிடம், லட்சுமிகாந்தம்மா என்பவரிடம் 68 சென்ட் கிரையப்பத்திரம் வாங்குகிறார். அந்த கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் நில மேம்பாட்டு கீழ் 40 சென்ட்டுக்கு மட்டுமே வருவாய்த்துறை தவறுதலாக பட்டா வழங்குகிறது. இதை எதிர்த்து சின்னமுனியப்பா பல முறை வருவாய்த்துறையினரிடம் புகார் கொடுத்தோம், மேல்முறையீடு செய்தோம். நீதிமன்றத்துக்கு, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சென்று 1/2/2023 அன்று மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிக்கும் ஆணை வாங்கி வந்து இருக்கிறார். மாறுதல் செய்து கொடுக்க வேண்டும், அந்த 28 சென்ட் சின்ன முனியப்பாக்கு உரிமையானது என்று தீர்ப்பாணை இருக்கிறது. அதை உதாசீனப்படுத்தி எதிரி டி சம்பத் என்பவர் பணபலத்திலும் அதிகார பலத்திலும் வலுவாக இருக்கிறார். அதாவது அவருடைய உறவினர் யாரோ ஒருவர், ஒரு அம்மையார் IAS அதிகாரி என்று அவர் சொல்லி மிரட்டுகிறார். அந்த IAS அதிகாரி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் பேசி, கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரியிடம் பேசி, இந்த பட்டா மாறுதலை செய்யக்கூடாது, UDR correction செய்யக்கூடாது என்று தலையிட்டு அதன் பேரில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் என்பவர் சாதாரண மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய ஆட்சியர், அவர் ஒரு திமுகவினுடைய மகளிரணி செயலாளராக இயங்கிக் கொண்டு வருகிறார் இந்த மாவட்டத்தில். அதே போல அதுக்கு உடனடியாக மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரும் இருக்கிறார். நாங்கள் பல முறை இதை பற்றி அவரிடம் பேசும்போதும் எங்களை சந்திக்க மறுக்கிறார். நேற்று மாவட்ட ஆட்சியரிடம் சென்று காவல்துறை இதில் தலையிடுகிறது. காவல்துறை அதிகாரிகள் தெளிவாக சொல்கிறார்கள், இது வந்து சிவில் மேட்ரு, அதாவது லேண்ட் மேட்டரில் நாங்கள் தலையிடக்கூடாது என்று சொல்கிறார். ஆனால் மாவட்ட ஆட்சியர் என்பவர் திமுகவினுடைய மகளிரணி செயலராக செயல்படுகிறார். அவர் மீண்டும் வந்து காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்து, சம்பத் என்பவருடைய உறவினர் IAS அதிகாரி காவல்துறை அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுத்து இன்று இந்த இடத்தை எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ற போக்கில் அராஜகத்தோட அடையாளங்கள் பலத்தோட சம்பத் என்பவர் என்னுடைய உறவினர் IAS அதிகாரி இருக்கிறார் என்ற ஒரு ஆணவ போக்கில் இந்த சாதாரண மக்களை அச்சுறுத்தி இன்று காம்பவுண்டு போட்டுக் கொண்டிருக்கிறார். இதுக்கு உடனடியாக காவல்துறை இருக்கிறது, மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் இருக்கிறார், மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். நாங்கள் நேற்று மாலை முறையிட்டு முதல் தகவல் அறிக்கை சாதாரண மக்கள் மீது காவல்துறை போட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ண சொல்லி காவல்துறைக்கு ஒரு தொலைபேசி நாங்கள் பேசுகிறோம் என்று கூறினாரே தவிர இதை கண்டுகொள்ளவில்லை. நேற்று மாலை இது சம்பந்தமாக இரவு 8:30 மணி வரையிலும் மாவட்ட வருவாய் அலுவலர் வாயிலில் காத்துக்கொண்டோம். அவர் எங்களை சந்திக்க மறுத்துவிட்டார். ஆகையால் பணம் படைத்தவர்களுக்கு தான் இங்க இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரியும் காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சியில் சாதாரண மக்களுக்கு நீதி கிடைக்குமா என்ற கேள்வி எழுகிறது. தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் சம்பத்தினுடைய உறவினர் IAS அதிகாரி யார் என்று தெரியவில்லை. அவர் இங்கேயும் அவர் பேரை சொல்லி மிரட்டுகிறார். அவர் தலையீட்டின் பேரில் மாவட்ட ஆட்சியரையும் மிரட்டுகிறார். இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரியும் மிரட்டுகிறார். அப்படி என்னதான் சம்பத்தினுடைய உறவினர் IAS அதிகாரி யார் என்று தெரியவில்லை. சாதாரண மக்களை அச்சுறுத்தி இன்று இங்கே காம்பவுண்ட் போடுகிறார் அத்துமீறி. கேட்டால் காவல்துறையும் இதை கண்டுகொள்ளவில்லை, சம்பத்துக்கு ஆதரவாக இருக்கிறது, வருவாய்த்துறையும் கண்டுகொள்ளவில்லை. இது யாருக்கான சாதாரண மக்களுக்கு வருவாய்த்துறை இயங்குகிறார் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள், வருவாய்த்துறை அதிகாரி அவர்கள் இதே போலதான் போன மாதம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தட்டக்கானப்பள்ளியில் மாவட்ட வருவாய்த்துறை ஆய்வாளரால் அலுவலரால் நடக்க இருந்தது. அதை தவறான இதே போல பணத்தை பெற்றுக்கொண்டு அவர் கீழே இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் சேர்ந்ததின் பேரில் மிகப்பெரிய கலவரம் இதே ஒசூர் வட்டத்துக்கு உட்பட்ட தட்டக்கானப்பள்ளியில் நடக்க நேரிட்டது. காவல்துறையினுடைய முயற்சியால் தடுக்கப்பட்டது. அதே போன்று இங்கு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரும் சம்பத்தினுடைய உறவினர் IAS அதிகாரியும் கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இந்த பாதிக்கப்பட்ட சின்ன முனியப்பாக்கு நீதி வேண்டும். ஆட்சியரையும் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரையும் மாற்ற வேண்டும் என்று இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பாவி மக்கள் மீது போடப்பட்ட காவல்துறை பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த பேட்டியின் வாயிலாக. என் பெயர் செந்தமிழ்.